ஐயய்யய்யய்யய்ய, மற்ற நாள்ல எல்லாம் பார்க்கணும், மாசமே சட்டுன்னு ஒழிஞ்சு போயிடும், வருஷமே முடிஞ்சதே தெரியாது. ஆனா இங்க வந்து நாச்சிக்கு இந்த 6 நாள் 6 வருஷத்தை தாண்டி போற மாதிரி இருக்குது. என்ன செய்யறதுனே ஒன்றும் புரியல. நம்ம நேரத்துக்கு இந்த காலச்சக்கரம் கூட சுழலாம அப்படியே நின்றுச்சோ என்னமோன்னு தெரியல.
ஐயோ, இவங்களா? இவங்க நம்மளை பார்த்தாங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களே. அம்மா வேற கூப்பிட்டாங்க, இப்போ போகலன்னா என்ன சொல்லுவாங்கன்னு வேற தெரியலையே. என்ன பண்றது? சரி, என்னதான் இருந்தாலும் அம்மா கூப்பிட்டுருக்காங்க, வந்து பேசிதானே ஆகணும். என்ன ஏதுன்னு கேட்கலன்னா அவங்க எதுவும் நம்மளை தப்பா நினச்சிக்குவாங்க. அம்மா, அம்மா,
இது எந்த அம்மா? நீயா? ஏண்டி எங்கிட்ட போனாலும் உன் மூஞ்ச நீட்டிக்கிட்டு வருவியாடி?
அம்மா, அம்மா,
என்னடி நொம்மா போடுற? நான் இங்க கேக்குற கேள்விக்கு பதில சொல்லு.
உள்ளவா காவியா.
ஏய் இங்கேருடி இங்கேரு. நான் பாட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், போறத பத்தியா காதுல வாங்காம? ஒரு காலத்துல என்கிட்ட வாங்கிக்கிட்டதெல்லாம் மறந்துட்டு போறியா? ஏய்
அம்மா கூப்பிட்டீங்க. உள்ள வா, இதை கொடுக்க தான் கூப்பிட்டேன். என்னங்கம்மா? இதெல்லாம் ஊர்ல இருந்து கொண்டு வந்த நொறுக்கு தீனி, உனக்கு கொடுப்பான்னு நினைச்சே மறந்தே போயிட்டேன். இந்தா எடுத்துக்க. இல்லம்மா வேண்டாம்மா. அட வேண்டாம் வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது சரியா? நான் இப்ப உனக்கு அம்மா சரியா? வாங்கிக்க. அம்மா அது வந்து என் மருமகனோட பொண்டாட்டி, இனிமே இந்த வீட்ல உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஒழுங்கா அம்மா சொல்ற பேச்ச கேட்கணும், இதை வாங்கிக்க.
மருமவ வந்து கிழிக்கும். யாரு வீட்டுக்கு யார் மருமவ? இந்த ஒண்ணு இல்லாதவ என் வீட்டு மருமவளா?
அவன் ஒண்ணும் இல்லாதவனா, நீ யாரு? நீயும் ஒண்ணும் இல்லாதவனா. பிறக்கும் போது யாரும் எல்லாத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு வர்றது கிடையாது. வாழ்ற காலத்துல சம்பாரிச்சு வச்சுக்கிறது தான். என்னமோ சொத்தை பத்தி நிறைஞ்சு இங்க தொங்க தொங்க போட்டுட்டு இருந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
இங்க பாருங்க, இவ என் வீட்டு மருமவளாம் கிடையாது. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க.
யாரே, என் மருமகன் முறைப்படி இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டான். இனிமே வந்து அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் உனக்கு எந்த இதுவும் கிடையாது. ஒழுங்கா ஓடி போயிரு, இல்லைன்னு வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ரோட்ல போற வரவ எல்லாம் என் மருமவ என் மருமவன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் பேசாம அமைதியா இருப்பேனா?
யாருடி இப்ப வேணா நீ இப்படி பேசலாம். ஒரு காலத்துல இந்த புள்ள கையில தான் கஞ்சி வாங்கி குடிக்க வேண்டிய நிலைமை வரும். அன்னைக்கு அப்படி பேசிட்டோமேனு வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனத்துக்கும் இல்ல.
இவ கையில கஞ்சா வாங்கி குடிச்சுட்டாலும்
நான் சொன்னது நடக்குதா நடக்கலையான்னு மட்டும் பாருடி. உன் கையாலேயே இவதான் மருமகனு தாலி எடுத்து கொடுத்து ராசா கையால இந்த புள்ள கழுத்துல கட்ட வைப்பேன். அன்னைக்கு இருக்குடி உனக்கு. அன்னைக்கு உன் மூஞ்சி முகரை எங்க கொண்டு போய் வைக்கிறேன்னு பாக்குறேன்.
ஏமா என்னால உங்களுக்கு பிரச்சனை? எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் பாத்துக்கிறேன். நீ சந்தோஷமா இரு, சரியா? போ, அம்மா நீ எடுத்து சாப்பிடுங்க. ஒண்ணும் இல்லாத பிள்ளை, ஒண்ணும் இல்லாத பிள்ளை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளைய எப்படி கொண்டு வரேன்னு மட்டும் பாரு. துருவா குட்டி, உங்க சின்ன பாயி உன்னை இந்த மாதிரி துணியில பார்த்தானே அசந்து போயிடுவா. உங்க சின்ன பாட்டி கிட்ட போய் இதெல்லாம் காட்டுவோம். வெள்ளையும் சொல்லையுமா வெளியே மட்டும் போய்க்குவாரு. வீட்டுல ஒரு வேலை சொன்னா கூட செய்யறது இல்ல. நமக்கு தான் இந்த ஹைட்டு பத்தல, இந்த பாத்திரத்தை எடுத்து மேல வைங்க மேல வைங்கன்னு சொன்னா காதுலயே வாங்காம இருக்கிறாரே. நமக்கு உடம்பு முடியலன்னு ஒரு நிமிஷம் உட்கார முடிய மாட்டேங்குது. ஒரு வேலைக்கு வாங்கி செய்ய மாட்டேங்கிறாரு இந்த மனுஷன். நம்ம ஒரு 10 நாளைக்கு படுத்துக்கிட்டோம்னா அவ்வளவுதான், இந்த வீடு வீடா இருக்காது. வச்சது வச்சபடியே அதே இடத்துல கிடக்கும் 10 வருஷம் ஆனாலும். ஐயோ ஆமா, எங்கடா பட்டு உங்க அப்பா ஏ காணோம்? ஓ, உங்க அப்பாயி சமயக்கட்டுல இருக்காளா? சரி வா போய் பாப்போம். ஐயோ கை வேற எட்ட மாட்டேங்குதே. ஐயோப்பா தங்கம், அமைதியா இருக்கணும் சரியா? உங்க அப்பா இப்ப எப்படி பயமுறுத்துறேன்னு பாரு. ஐயோ இன்னும் இன்னும் கொஞ்சம். என்னடி இப்படி விழுந்துட்ட? ஐயோ அம்மா, ஏக்கா நீதானா? பயந்தே போயிட்டேன் போ. ஏன்டி இப்படி கீழே விழுந்துட்ட? அம்புட்டு பயமா உனக்கு? ஆமா, திடீர்னு இடுப்புல கைய வச்சா பயம் வராதா? ஐயோ சாமி, கொஞ்ச நேரத்துல உசுரே இல்ல. மேல நின்னுகிட்டு இருக்கேன், கொஞ்சமாவது பார்க்க மாட்டே நீ? எத்தனை நாள் நீ என்ன பயமுறுத்தி இருக்க? ஏக்கா சின்ன வயசுல செஞ்சதுக்கு இப்ப ஏக்கா நீ திருப்பி செய்வ? அதெல்லாம் கிடக்கட்டும், இங்க யார் வந்திருக்கான்னு பாத்தியா? அடடே, யார் இது? யார் இதுன்னு தெரியலையா? ஏக்கா நம்ம துருவா குட்டிக்கு பொண்ணு கெட்டப்பெல்லாம் போட்டோன்னு வச்சுக்க, இந்த மாதிரிதாக்கா இருப்பான். துருவாவுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா இப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி யாரு புள்ளக்கா அது? ஏ எரும மாடு, நம்ம துருவாவுக்கு தான் பொண்ணு கெட்ட போட்டிருக்குது, அதான் உன்கிட்ட காட்டிட்டு போலான்னு வந்தேன். அச்சோ, துருவா குட்டியா இது? நான் யாரோன்னு நினைச்சுக்கிட்டேனே. நான் குடுக்கா. ஐயோ, அச்சசல பொண்ணு புள்ள மாதிரியே இருக்காடா தங்க புள்ள. ஐயோ, அழகு தங்கண்டி நீ. பாத்தியா, நான் மட்டும் கேட்டு கெஞ்சினாதான் இந்த மாதிரி பண்ணுவான். மத்தவங்க எல்லாத்துக்கும் இதெல்லாம் கொடுப்பான். எல்லாம் சரியான தீமுரு சேட்டை பிடிச்ச பையன். அதெல்லாம் பாசம் இருக்கவங்கள பார்த்தாலே தெரியுமாமா குழந்தைங்களுக்கு, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு.
வண்டி எடுத்துட்டு வருவாமா? வேண்டாமா? சரி சரி, வந்துருவீங்களா? ஆ ஆ சரிம்மா, சரி பார்த்து வாங்க.
யாருப்பா போன்ல?
உங்க அப்பா இதாம்மா, கோவில்லேருந்து எல்லாரும் வந்துட்டாங்களாம்மா, அதான் வண்டி எடுத்துட்டு வரட்டான்னு கேட்டேன். இல்லப்பா வண்டிக்காரன் வீட்டுக்கிட்டே வந்து நிறுத்துறேன்னு சொல்லிட்டான், நீ ஒன்றும் வர வேணான்னாங்க. அதாம்மா.
ஆ சரிப்பா.
இந்த வீட்டில் மட்டும் நம்ம எதுவுமே பண்ணிடக்கூடாது. நம்மளை முடக்கி வைக்கிறதுக்கு தான் இந்த வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
ஜானகி சொல்லுடி.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணுவேன், வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன். சொல்லு.
வாக்கிங் போறியா?
ஆமாண்டி, வீட்டுக்குள்ளே உக்காந்துருக்கிறதுக்கு சலுப்பா இருக்கா. அதுவும் இல்லாமல் சக்கரை அது இதுன்னு என்னென்னமோ வருதுன்றாங்க. இந்த வியாதியெல்லாம் நம்மள அண்டாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நடந்து வந்துட்டு இருந்தா தானே நல்லா இருக்கும். அதான் நடந்துக்கிட்டு இருக்கேன்.
நீ எல்லாம் கொடுத்து வச்சபடி.
ஏன்டி எப்படி பேசுற?
இல்லை, உன் வீட்டிலலாம் நீ ஒரு தொழில் தொடங்குற, எல்லாம் பண்ணுற வைக்கிறன்னு உன் வீட்டில் எல்லாரும் எம்பிட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுவே நான் பண்ணுறேன்னு சொன்னால் மட்டும் எல்லாரும் என்னை கழுவி ஊத்துறாங்கடி.
என்னடி சொல்ற? உன் புருஷனுமா?
புருஷனு மாவா புள்ளையும் சேர்ந்துக்கிட்டு பேசுறாடி.
ஆரம்பத்துல எல்லாருமே இப்படிதான் பேசுவாங்க. பொண்டாட்டி வேலைக்கு போய் 4-5 காசு சம்பாதிக்கிறேன்னு சொன்னா அது உங்களுக்கு கேவலம் தான் நினைப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கையில 15 பார்த்து அவங்க செலவுக்கு நம்மளாம் கொடுத்தோன்னு வச்சுக்கோ, உடனே நீ பண்றதாமா சரி, நீ பண்றதாமா சரின்னு சொல்லுவாங்கடி. அதனால எல்லாரும் தூத்துறவங்க தூத்துவாங்க, ஏசுறவங்க ஏசதான் செய்வாங்க. நம்ம செய்யறத செய்யணும்.
ஆமாடி, நான் பண்ணியே ஆகணும்டி.
சரி, என்ன தொழில் பண்ண போற?
தெரியாத தொழிலில் காலை வச்சுப்புட்டு அப்புறம் குத்துதே கொடையுதேன்னு எதுக்கு சொல்லணும்? எனக்கு உன்னைய நல்லா தெரியும், நீ செய்கிற தொழில் உனக்கு நல்லா தெரியும், நீ எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போ. உன் தொழிலே செய்யலான் இருக்கேன்டி.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்டி.
அதுக்கு என்னடி பண்ணணும்? எம்பிட்டு காசு போடணும்.
ஏண்டி அதெல்லாம் போன்ல பேசுற விஷயமா, நேர்ல பேசுற விஷயம்டி.
ஏன்
மா வாங்கம்மா.
அப்பாயி வந்துட்டீங்களா? நீங்க எல்லாரோடையும் வீடே விரிச்சோடி போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களே. <laughs> அதான் வந்துட்டேன்ல.
மா தரிசனம்லாம் எப்படி?
பரவாயில்லப்பா, இந்த பிள்ளைங்களுக்குலாம் லீவ் விட்டுருந்தாங்களா, அந்த நேரத்துல போயிருந்தா நல்லா சாமி கும்பிட்டுருக்க முடியாது, கூட்டமா இருந்திருக்கும். இப்ப இடம் நல்ல போகும், நல்ல தரிசனம், சாமி நல்லா கும்பிட்டேன், திருப்தியா இருக்கேயா.
சரிம்மா.
கோயிலை பார்த்தா குடும்பமா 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 வந்திருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அம்புட்டு ஆசையா இருக்குது. ஆனா நம்ம வீட்டுல பாரு, நான் மட்டுமே தான் கோயில் குளத்துக்குன்னு போறதா இருக்கு. நீங்க யாராவது வரலாம்ல? வாழ்ற காலத்துல கோயில் குளத்துக்கு போய் புண்ணியத்தை சேர்த்துக்கலாம். எங்கிட்டும் கிளம்ப மாட்டேங்கிறீங்க, இந்த வீட்டையே கட்டி பிடிச்சிக்கிட்டு. எங்க என் மருமவ, என் பேரன், சம்மதி குடும்பம் எல்லாரும் யாரையும் காணோம்? அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அத்தையும் மாமாவும் இந்த ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிருக்காங்க, சுகர் மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு. ஓ சரிம்மா சரிம்மா.
என்னம்மா கோயிலுக்கு போயிட்டு எதுவும் வாங்கிட்டு வரலையா?
பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த இரியா திருநீ வச்சு விட்றேன். நெத்திய காட்டியா? எந்த குறையும் இல்லாம நோய் நொடி இல்லாம தீர்க்காயசா இருக்கணும். என் பேத்தி இந்த வருஷமாவது என்னையே கொள்ளு பாட்டியா ஆக்கணும். நல்லா இருப்படா, நல்லா இருப்படா. எந்திரி. வெளியே போனவங்களாம் வந்து வச்சுக்கிட்டும், போய் என் மருமகளுக்கு வச்சு விட்டு வரேன். நல்ல புத்தி கூட ஆண்டவனேன்னு. எப்படியாவது எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணிருடி.
கண்டிப்பா என்னைய நம்பி நீ வந்துட்டல்ல, இனிமே பாரு உன்னை எந்த லெவலுக்கு கொண்டு போறேன்னு.
ஏய் மருமவளே! ஐயோ என் மாமியார் காரி வந்துட்டாடி, அப்புறமேட்டுக்கு பேசுறேன் வையி. ஏண்டி மருமவளேன்னு கூப்பிடுறேன், காதுல கேட்காத மாதிரி உட்காந்துருக்க. ஐயோ என் மாமியார் வந்துட்டாங்கன்னு என்ன கோயில் கட்டியா கும்பிட முடியும்?
உனக்கு என்னைக்கு தா புத்தி வந்து நல்ல நிலைமைக்கு வருவியோ கடவுளே. நல்ல நிலைமைக்கு வர விட்டுட்டாலும் இந்த வீட்டுல உள்ளவங்க. எப்பா உன்கிட்ட வாயை கொடுத்தா இன்னைக்கு ஜெயிக்க முடியாதுடி. நெத்திய காட்டு. இப்பதான் அழகா இருக்க. கிளவி பட்டைய போட்டு விடுவான்னு பார்த்தா நாமத்தை போட்டு விட்டு போறா.
தனா தனா தனபாலு
வாங்க வாங்க.
வர சொன்னையா?
முக்கியமான விஷயம் பேசணும்னு தான். உட்காருங்க, முதல்ல உட்காருங்க. கோகிலா, தண்ணி மோந்துட்டு வா.
ஆ, இந்த வாரேங்க.
என்னையா இன்னைக்கு வேலை இல்லையா? வீட்டுல இருக்க? இந்நேரத்துல எப்படி தோட்டத்துல தானே இருப்ப?
தோட்டத்துல தான் இருப்பேன். இந்த மோட்டார் ஒண்ணு ரிப்பேர் ஆகி போச்சியா, அதான் சரி தண்ணி பாய்ச்சவும் முடியல, ஒரு வேலையும் ஆகல. கழட்டி கொடுத்துட்டு வந்திருக்கேன், சரி பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காங்க. அதனால இன்னைக்கு வேலை இல்லாம வீட்டுல தான் உட்காந்துருக்கேன்.
இந்தாங்கண்ணே தண்ணி.
என்னம்மா?
காப்பி வை போ.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாயா. இங்க பக்கத்துல ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேனா, அங்க குடிச்சிட்டு தான் வந்தேன்.
அட கொஞ்சம் காப்பி குடிச்சிட்டு போ. அன்னைக்கு வந்தப்போ சாப்பிடவும் இல்ல, காப்பியும் குடிக்கல.
ஆமாண்ணே, அன்னைக்கு நீங்க காப்பி வைக்கிறதுக்கு வேணாம்னு சொல்லிவிட்டீங்க. இன்னைக்கெல்லாம் இருந்து குடிச்சிட்டு தான் போகணும்.
இல்லாம தங்கச்சி, நிஜமா வீட்டுல குடிச்சிட்டு தாம்மா வந்தேன். அதுவும் இல்லாம அல்சர் வேற, அடுத்தடுத்து காபி குடிச்சோம்னா ரொம்ப அதிகமாயிடும். அதான்.
சரி, அப்ப சாப்பாடுலாம் செஞ்சிருச்சேன், இதுங்க சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடுவீங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம்.
எதுனாலும் வேண்டாம் வேண்டாம்னே சொல்லு.
இல்லையா, உட்காரத்துக்கு நேரமே இல்ல. அங்கங்க போறது வாரத்துக்குமே நேரம் சரியா இருக்கு. அதனால வீட்டுல இருந்து வரும்போது எங்கிட்டு போறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு வந்துடுறது.
ஆமா ஆமா, இந்த வயசாகி போச்சுனாலே அப்படிதான் தலை சுத்து மயக்கம் அது இதுன்னு எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. என்ன பண்றது? சரி, அந்த வீட்டுக்கு தான் கேட்டிருந்தேன்ல.
ஆமா, என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
பையனையும் மருமகளையும் தனியா வைக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதான் அட்வான்ஸ் கொடுத்து விடுவோன்னு சொல்லி தான் உன்னை வர சொன்னேன். கோயிலா, இந்த பீரோல காசு வச்சிருக்கல, அதை எடுத்துட்டு வா.
ஆ, இந்த எடுத்துட்டு வரேங்க.
என்ன தங்கச்சி வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, இப்ப சம்மதிச்சிட்டாங்களா?
என்னையா பண்றது, சமாளிச்சு ஏதோ ஆயிடுச்சு.
இந்தாங்கங்க.
நீயே கூட.
இந்தாங்கண்ணே.
சரிம்மா. வீட்டு சாவியை நான் வரும்போது எடுத்துட்டு வரல, நாளைக்கு எடுத்துட்டு வரேன். வீட்டெல்லாம் பாருங்க, நானே சுத்தம் பண்ணி கூட கொடுத்துட்றேன்.
ஆ சரியா.
அப்புறம் இந்த பெட்ரூம்ல மட்டும் கதவு போடாம இருந்துச்சு, பாதியும் நான் போட்டு விட்டுறேன், சரிங்களா?
உமா இருக்கும்போது போட்டிருந்த மாதிரி இருந்ததே.
அது முதல்ல கதவு இல்ல, அதுக்கப்புறம் அவங்களாவே போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் போகும்போது அதை கழட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆஹா, சரி சரி.
சரி, நான் அதை என்னன்னு பார்த்துட்டு போட்டு விட்டுறேன். மத்தபடி எந்த இதுவும் இல்ல. வீடு சுத்தமா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆ, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, மருமக அதெல்லாம் நீட்டாக வச்சுக்குவா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேன்யா.
ஆ சரியா, போயிட்டு வா.
ஏங்க, தனி வீடெல்லாம் பார்த்து வைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்க வேண்டிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் மரும வீட்டுல இருந்து சீரெல்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, அதெல்லாம் அப்படியே அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவோம்.
அதில் என்ன சோபாலம்மா வாங்கியிருந்தாங்க இல்லைல்ல?
ஆமா, அதெல்லாம் வேற இருக்குல்ல.
இங்கே இருக்க கட்லு பீரோ அதெல்லாம் கூட கொண்டு போய் வச்சிடலாம். சோபா ஒரு செட்டு வாங்கிக்குவோம்.
ம் சரி, அப்புறம் வேற என்ன வாங்கணும்?
அப்புறம் இந்த கேஸும் சிலிண்டரும் வாங்கணும். அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு தான் பிள்ளைங்கள தனியாக வைக்க முடியும்.
அதான் நம்மக்கிட்ட இன்னொரு கேஸ் இருக்குல்ல, அதை கொடுத்துருவோம், அதை பயன்படுத்திக்கிட்டோம். ஒரு அடுப்பு மட்டும் வாங்கிக்குவோம்.
ம் சரிங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் தேவ் தர்ஷன். நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.